Hi friends, I Mohan from KRISHOBA ACADEMY. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரிங்களா? நானும் உங்களை வீடியோ வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ நான் லாஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த மாதிரி லைவ் டெஸ்ட் நிறையா வரும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு என்னோட மோட்டிவேஷன் வீடியோகள் வரும், அது இல்லாமல் இன்னும் என்னென்ன தேவையோ அது எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ லைவ் டெஸ்ட் நம்ம ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆன்லைனில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு 2 நாள் கழிச்சு நிறைய பேர் லைவ் வீடியோ பார்க்குறீங்க. யார் யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் சரியான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்க. சரியா? ஃபாலோ பண்ணலான்னு இருந்தேன், ஆனால் என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை. என்ன அப்படின்னா, யாரெல்லாம் லைவ் டெஸ்ட் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் உங்களோட ஒரு அடி முன்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம். லைவ் டெஸ்ட்டு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க, அவங்க அவங்களோட பாதைகளை எவ்வளவு தடைகள் வந்தாலும் தாண்டி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? நீங்க காரணங்கள் சொல்றதை விட்டுட்டு அந்த காரணங்களை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறத யோசிங்க. சார் நான் பார்க்கலான்னு இருந்தேன், எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, படிக்கவே டைம் கிடைக்க மாட்டேங்குது, லைவ் டெஸ்ட் எங்க நான் பார்க்க போறேன் அப்படின்னா, இந்த லைவ் டெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, நீங்க படிச்சதை இன்னொரு தடவை ரிவிஷன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த லைவ் டெஸ்ட். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம எடுத்தது இருக்கும். மேடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்டடா எடுத்திருப்பாங்க. ரெண்டையுமே நீங்க அட்டன் பண்ணி அந்த ஒரு பாடம் படிச்சிட்டீங்க, அந்த பாடத்துல இருந்து எந்த மாதிரியான கேள்விகள் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா போட தெரியணும், எக்ஸாம் ஹாலில் குழம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே பாடத்துக்கு நிறைய எஃபர்ட் போட்டு உங்களுக்கு லைவ் டெஸ்ட் நடத்துறோம். சரியா? ஆரம்பத்தில் நான் லைவ் டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி. காலப்போக்கில் அது குறைஞ்சிருச்சு. சரிங்களா? அதற்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிச்சது தானே அப்படிங்கிறது. சரிங்களா? அதை முதல்ல தவிர்த்துருங்க. சரியா? அதற்கு அது எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறது நான் இன்னொரு மோட்டிவேஷனல் வீடியோவில் சொல்கிறேன். சரியா? இந்த வீடியோ எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டுக்காக தான் இந்த வீடியோ. சரியா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், சாரோட மேக்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அப்புறம் நம்ம ராஜி சாரோட தமிழ் வீடியோ, தமிழ் இலக்கணம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்புறம் என்னோட ஜிகே வீடியோஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் வீடியோலாம் பார்த்துட்டு இருப்பீங்க, வினிதா மேடமோட வீடியோலாம் பார்த்துட்டு இருப்பீங்க, கிருஷ்ணன் சாரோட மேக்ஸ் வீடியோ எல்லாத்தையும் ரெகுலராக பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரியா? அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசலா இல்லை, ரீசெண்டாக 2024, 25, சரியா, இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நடந்த தேர்வுகள்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்விகளின் தொகுப்பை வச்சு நான் ஒரு சீரீஸ் போட போறேன். ஸோ அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. சரியா? எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்கும். சரியா? ஏன் அப்படின்னா என்ன ஆல்ரெடி எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற பழைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், நாங்கள் போன தடவை பேட்சில் போடும்போது இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எல்லா பாடத்துலேருந்தும் எடுத்து, அதாவது எல்லா சப்ஜெக்ட்லேருந்து ரேண்டமாக எடுத்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போட்டுட்டு இருந்தோம். அதை நிறைய பேர் பார்த்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ண எல்லாத்தையுமே எக்ஸாமில் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்கிற கமெண்ட் எங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சு. சரியா? அதுதான் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கும்போது இந்த தடவை அது மிஸ் ஆகுது. ஸோ அதையும் நம்ம விடக்கூடாது, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அதுலேயும் லேக்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு புதிய முயற்சி தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரீஸ். சரியா? இதில் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வீடியோ கொடுப்பேன். டெய்லியும் ஒரு வீடியோ, சரிங்களா? மினிமம் 5 கொஸ்டின் இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜிகே கொஸ்டின் அப்படின்னா அந்த ஜிகேல எல்லா பாடமும் இருக்கும். ஒரு ஐஎன்எம் கேள்வி இருக்கலாம், பாலிட்டி கேள்வி இருக்கும், ஜியோகிராஃபி கேள்வி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி கேள்வி இருக்கும். யூனிட் 8 and 9 ஒரு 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 கொஸ்டின் எடுத்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு 5 கொஸ்டின் எல்லா சப்ஜெக்ட்ல இருந்தும். திடீர்னு பாலிட்டி கொஸ்டின் 5 இருக்கலாம், சரிங்களா? அது இல்லாமல் ஐஎன்எம்ல இருந்து ஒரு 3 கொஸ்டின் இருக்கலாம். எல்லா கொஸ்டினும் ரேண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு 100-150 வீடியோவுக்கு மேலே பண்ணலாம் அப்படிங்கிற பிளான். டெய்லியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்துடும் ப்ரீவியஸ் கொஸ்டின் சம்மந்தமாக நான் தான் கொடுப்பேன். சரியா? அந்த கொஸ்டின் அந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஸ்டின் அது எங்கேருந்து எடுத்திருக்காங்க, சரியா? இப்போ நீங்கள் புக்கில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் அதையே கொஞ்சம் மாற்றி இவங்க கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பும். சரியா? அது எங்கேருந்து எடுத்திருக்காங்க கொஸ்டின், அதற்கான பதில் என்ன, அது அந்த பாடத்துல பாட புத்தகத்துல எங்கேருந்து எடுத்திருக்காங்க, சரியா? இது இல்லாம இன்னும் இப்போ ஒரு கொஸ்டின்னா 4 ஆப்ஷன் இருக்குமா, ABCD அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் இருக்குமா? 4 ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் வந்து ஆன்சர், மீதி 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? அது ஏதாவது நமக்கு தேவைப்படுதா, அது ஏன் வச்சிருக்காங்க, அது ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னா அதற்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் இருக்கும். சரியா? 5 கொஸ்டின் தான், மினிமம் ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் உங்களுக்கு ஒரு வீடியோ போகும். சரியா? நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் டெய்லியும் ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 100 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 550 கொஸ்டின் பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின். அது தனியாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். சரிங்களா? அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆப்ஷன்ல இருந்து புதுசாக ஏதாவது ஒரு கேள்விகள் வந்தாலும் அந்த ஆப்ஷனுக்கு நான் ஆல்ரெடி ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். சரிங்களா? எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன ஃபாலோ பண்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக தெரியும். நம்ம எந்த ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் எனக்கு என்ன தகவல் தெரியுமோ, என்ன நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணுமோ அதற்கான எல்லா முயற்சியும் நான் எடுத்து எக்ஸ்ட்ரா தகவல்கள் சொல்லுவேன். சரிங்களா? ஒரு பாடம் நடத்தினாவே இந்த கொஸ்டின்லையும் அதே மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்போ ஆப்ஷன், இப்போ ஒரு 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 கேள்வி வருது, சரிங்களா? ஒரு கேள்வியில ஒரு புத்தகத்தை பத்தி கொடுத்துட்டு இதோட ரைட்டர் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கான ஆன்சர் என்ன, புத்தகத்துல எங்கேருந்து இது எடுத்திருக்காங்க, மற்ற 3 பேர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க எழுதிய புகழ்பெற்ற புத்தகங்கள் எது, அது நமக்கு தேவை இருந்துச்சுன்னா அதை நான் ஆப்ஷன்ல வைப்பேன். அதாவது அதை நான் உங்களுக்கு விளக்கமாக கொடுப்பேன். சரிங்களா? ஸோ நாளையிலேருந்தே இந்த வீடியோ, நாளை அல்லது இன்றிலிருந்தே அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சரியா? இவ்வளவு முயற்சிகள் நம்ம போடுறது எதுக்கு அப்படின்னா உங்களை என்கேஜாக வச்சுக்கணும், எந்த விஷயமும் உங்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்னோட team Krishnan sir, Raju sir, Vinitha madam எல்லாம் நான் போடுறோம். நான் எப்பயுமே சொல்கிறது அதுதான். சரியா? ஓடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் உங்களை ஓட வைக்க நாங்கள் ரெடி. நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். உங்களோட வேலை நீங்கள் பின்னாடி வர்றது மட்டும்தான். எந்த இடத்துலையும் சோர்ந்து போய் நின்றாதீங்க. சோர்ந்து போய் நிற்கிறீங்களா, நிமிர்ந்து பாருங்க. ஒரு 3 பேர் முன்னாடி ஓடிட்டு இருப்பாங்க. சரியா? அந்த 3 பேரை நம்ம அந்த 3 பேர்த்த கூட நம்ம ஜாயின் பண்ணி இன்னும் வேகமாக ஓடணும் அப்படின்னு ஓட ஆரம்பிக்கும். சரியா? ஸோ நாளையிலேருந்து இந்த வீடியோ வர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா, இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின், ஜிகே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவலில் தான் எடுப்பேன் நான். மேலே தமிழ் இருக்கும், கீழே இங்கிலீஷ் இருக்கும். சரியா? தமிழ்லையும் நான் படிப்பேன், இங்கிலீஷ்லையும் நான் படிப்பேன். சரியா? ஏன்னா பைலிங்குவல் என்னால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ, என்னால் முடிஞ்சதை நான் அதை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் உங்களுக்கு பைலாங்குவலில் தான் இருக்கும். சரிங்களா? மேலே இங்கிலீஷ் இருக்கும், கீழே தமிழ் இருக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தேர்வில் உங்களுக்கு அடுத்தபடி கொண்டு போகிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி. இந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முயற்சி உங்கள் எல்லாத்துக்குமே வெற்றியை தேடி தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே மாதிரி என்னோட மோட்டிவேஷன்ஸ் வீடியோவும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு, வாரத்தில் ஒரு 2 வீடியோ 3 வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது அந்த வீடியோக்கள் வரும், ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? Thank you.